வணக்கம். வரக்கூடிய மகா சிவராத்திரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மகா சிவராத்திரியில் இருக்கக்கூடிய விரதத்தினால் நடக்கக்கூடிய நன்மைகள், எப்படி வழிபடலாம், பூஜை முறைகள் மற்றும் 12 ராசிக்கு உண்டான கால பூஜைகளும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே மகா சிவராத்திரி பார்த்திங்கன்னா 4 காலமாக பிரிச்சுக்கிறாங்க. அதாவது பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி சாயந்தரம் 5:04 சதுர்த்தி திதி வந்துடுது. இந்த சதுர்த்தி திதி ஸ்டார்ட் ஆனோடனே முதல் காலமாக நம்ம எடுத்துக்க வேண்டியது அந்த 5 மணிலேருந்து 9 மணி வரையிலுமே உங்களுக்கு முதல் காலமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த முதல் காலத்தில் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு பால் அபிஷேகமும் வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. மந்திரம் வந்து ஓம் நமச்சிவாய நமகனே சொல்லிட்டு வாங்க. எவ்வளோ தூரம் சொல்கிறோமோ அவ்வளவும் நல்லது. வில்வ இலையை நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு சிவன் மேலே போட்டுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி சிவனுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வழக்க முறைப்படி தேங்காய் வச்சுட்டு வெத்தலை பாக்கு, நம்ம நெருப்புக்கு உண்டான விஷயங்கள், ஸோ வெற்றிலை வைக்கணும். முக்கியமாக பாக்குங்கிறது நமக்கு நீருக்கு உண்டான விஷயங்கள், பழங்கள்ங்கிறது நம்ம இந்த பூமிக்கு போகக்கூடிய விஷயங்கள், அப்புறம் பூ நறுமணம் இந்த காற்றுக்கு உண்டான விஷயங்கள். இதுலேயுமே பஞ்சபூதங்கள் வந்து உங்கள் பஞ்சபூதங்களுக்கு உண்டான ராசிகள் அமைப்பு இருக்கணும். இதில் ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் இருக்காதிங்க. அதாவது என்னென்னா பழங்கள் இருக்கணும், வெற்றிலை இருக்கணும், பாக்கு இருக்கணும், மற்றும் நறுமண பூ இருக்கணும், விபூதி இருக்கணும், முக்கியமாக வில்வ இலைகள் இருக்கணும். அப்புறம் ஒரு வெள்ளை சாதம் வச்சு அதில் நெய் கலந்து நெய் சாதம் படைக்கலாம் சிவனுக்கு. சரி, இப்போ இதனால் என்னென்ன பிரச்சனைகள் நம்ம குடும்பத்தில் தீரும்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக நம்மளுக்கு குழந்தைங்கள் வந்து நோய் வாய்ப்பட்டு இருக்கிறதும், நிறைய பேர் இந்த மது பழக்கத்துக்கும் மற்றும் நிறைய தீய பழக்கத்துக்கு மாட்டிட்டு முழிக்கிறவங்க அந்த ஒரு ராத்திரி சிவனை மட்டுமே மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணது ரொம்ப சிறப்பான விஷயம். ஒருவேளை உங்கள் மனநிலை ஒருநிலைப்படுத்த முடியலன்னு கேட்டிங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போய் அமர்ந்துக்கோங்க. உங்களுக்கு விடிய விடிய 4 கால பூஜை அங்கே நடக்கும். அற்புதமாக நீங்கள் வழிபடலாம். சப்போஸ் நீங்கள் வீட்டில் பண்ணுறீங்கன்னா அது 15ஆம் தேதி சாயந்தரம் 5 மணிலேருந்து நீங்கள் பூஜையை தொடங்கிக்கலாம். பால் நிறையா வாங்கி வச்சுக்கோங்க. அதே சமயம் வில்வ வேலையும் வாங்கி வச்சுட்டு ஓம் நமச்சிவாய நமகன்னு சொல்லிட்டு 1008 தடவை அந்த 5 மணிலேருந்து 9 மணி வரையிலும் உங்கள் கையால் வில்வ இலையை வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள். அப்புறம் நெய் சாதம் முன்னாடி படைச்சிருக்கணும். நான் சொன்ன மாதிரி தேங்காய், வெத்தலை பாக்கு இதெல்லாம் இருக்கணும். அடுத்தது இந்த காலம் முடிஞ்சதுக்கப்புறம் 9லேருந்து 12 மணிக்குள்ளார பார்த்தீங்கன்னா இரண்டாவது காலம். இந்த இரண்டாவது காலம் பார்த்திங்கன்னா தயிரால் பூஜை பண்ணலாம் சிவனுக்கு. ஸோ தயிர் அபிஷேகம் பண்ணணும் நீங்கள். இப்போ நீங்கள் முதல் காலத்தில் பண்ண பூஜையில் இந்த சிவன் கல் மேலே, அதாவது நீங்கள் வீட்டில் என்ன சிவன் வச்சுருக்கீங்களோ அந்த சிவலிங்கத்து மேலே பட்டு வர பாலை கொஞ்சம் எடுத்து தனியாக ஒரு டம்ளரில் வச்சுருங்க. ரெண்டாவது காலத்தில் இருக்கக்கூடிய தயிர் சாதம் அதே மாதிரி அபிஷேகம் பண்ணி சிவன் மேலே பட்டு வர தயிர் சாதமும் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க. அந்த 12 மணி வரல பூஜை பண்ணிவிட்டு வீட்டில் இருக்க அனைவருமே பண்ணலாம். யாரும் பண்ணணும் யாரும் பண்ணக்கூடாதுன்னெலாம் கிடையாது. அடுத்தது முக்கியமான பூஜையே இதுதான். அதாவது 12 மணியிலேருந்து நம்மளுக்கு 1 மணிக்குள்ளார ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த காலம் வந்து நிஷ்ட காலம்னு சொல்கிறாங்க. அதாவது 12 மணிலேருந்து 3 மணி வரலும் மூணாவது காலம். அதுலேயும் 12லேருந்து 1 மணிக்குள்ளே அந்த நிஷ்டை காலத்தில் என்ன பண்ணணும்னா, நீங்கள் முக்கியமாக இந்த காலத்தில் தான் நீங்கள் வந்துட்டு தேன் அபிஷேகம் பண்ணணும். ஸோ தேன் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா 3லேருந்து 6 மணிக்குள்ளே பரண காலங்கிறாங்க. இது எப்படின்னா நம்ம வந்து ஃபாஸ்டிங்கை விரதத்தை விடுற போடுற நேரம். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வீட்டில் பெரியவங்க விடிய விடிய முழிச்சிருக்க முடியலன்னு நினைக்கிறவங்க காலையில் 6 மணிக்கு முன்னாடி 5:30க்குள்ள குளித்து ரெடியாகி 5:30லேருந்து 6க்குள்ளார நெய் அபிஷேகம் பண்ணி நம்ம விரதத்தை முடிச்சுக்கிறோம். ஸோ இந்த கடைசியாக பண்ணுற நெய் அபிஷேகத்துக்கும் அந்த நெய் சாதத்துக்கும் ரொம்ப முக்கியமான விஷயமே இதுதான். ஸோ இந்த கடைசியாக பண்ணுற அந்த நெய் அபிஷேகம் தான் நம்ம சாதத்தில் பிணைஞ்சு நம்ம சாப்பிட்றோம். 3 மணி நேரம், 3 மணி நேரம், 3 மணி நேரம், 3 மணி நேரம், கிட்டத்தட்ட 12 மணி நேரம் நம்மளுடைய விரதம் தொடங்குது. இந்த விரதத்தால் நம்மளுக்கு கெட்ட பழக்கம் இருந்தால் அது ஒழிஞ்சிரும். குழந்தைகள் நன்மையாக இருப்பாங்க, கணவன் மனைவி நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும், இதெல்லாம் நடக்கும். ஸோ நம்மளுக்கு நல்லதுக்கு நம்ம உடலை வந்து தூய்மை பண்ணுறதுக்குங்கிறதுக்காக தான் இந்த சதுர்த்தியில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி, இந்த ராத்திரி வந்து சிவராத்திரி, மகா சிவராத்திரியாக கொண்டாடுறாங்க. ஸோ சிவனை வழிபட்டு பாருங்கள், நல்லதே நடக்கும். அடுத்தபடியாக 12 ராசிக்கும் இந்த இரவில் நான் சொன்ன அந்த 15ஆம் தேதி 5 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் 6 மணிக்குள்ளார முக்கியமான நேரங்களில் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒரு பூஜை பண்ணணும். அதை நான் வருகிற பதிவில் சொல்கிறேன் என்னன்ட்டு. நன்றி, வணக்கம்.